அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து நம்ம செஞ்ச வெள்ளி வேல்காப்பு லேசர் எனாமல் ஒர்க்கு வந்து வேலைப்பாடை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து சேலத்து வெள்ளி தான் வேணுங்க, அது உங்கள் யூடியூப் சேனல் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இந்த சூளை காப்பு ஆர்டர் பண்ணாங்க. இது வரைக்கும் நாங்கள் சூளை காப்பு செஞ்சது இல்லைங்க. நான் அவங்கக்கிட்ட கூட செய்யலைங்க, இல்லைங்க வேணாங்கன்னு நான் சொல்லிட்டேன். அவங்க கம்பல் பண்ணி இல்லை பரவாயில்ல நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால நாங்களும் வந்து இப்போ சூளை காப்பு ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த காப்போட வெயிட் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. 40 கிராம் ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாரு. பட் வந்து இந்த என்கிரேவ் பண்ணி இது வந்து ஷார்ப்னஸ் பண்ணதில் ஷார்ப்னஸ்லாம் வந்து இது பண்ணதில் கிராம்ஸ்க்கு வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து பண்ணியிருக்கோம் சூளக்காப்பு. அவர் வந்து அம்மன் பக்தர். ஸோ இந்த மாதிரி காப்பு உங்களுக்கு எதாவது வேணும் அப்படின்னாலோ, இந்த காப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ, உங்களுக்கு வேணும்னாலோ நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். நாங்கள் உங்க வந்து பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் ஆர்டர் கொடுத்த 7 நாள்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி பண்ணிட்டு போவோம். இது வந்து 95% சில்வரில் செய்யப்பட்ட சுத்த வெள்ளி காப்புங்க, வெள்ளி சூளை காப்பு. ஏன்னா இது வரைக்கும் வேல்காப்பு வேல்காப்புன்னு எனக்கு அதுதான் வாயில் வருதுங்க. வேல்காப்பு தான் நாங்கள் செஞ்சு கொடுத்ததுனால இது வந்து சூளை காப்பு முத முதல்ல செஞ்சுருக்கோம். அந்த கஸ்டமருக்கு ரொம்ப நன்றி. சந்தோஷ் சார் கன்னியாகுமரியிலேருந்து ஆர்டர் பண்ணதுக்கு, எங்ககிட்ட ஆர்டர் பண்ணதுக்கு நன்றி. அதே மாதிரி நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் வைக்க சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக அந்த உள்ள ஸ்டோன் வச்சுருக்கோம். இந்த காப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, நம்ம வந்து மறந்துடுறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி பண்ணியிருக்கோம், வீடியோ நல்லா இருக்குங்களா, அதாவது இந்த காப்பு நல்லா இருக்குங்களா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேறு எதாவது என்கொயரிஸ் இருந்தாலும் ரெக்குயர்மெண்ட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Salem SRT jewellery. நம்ம கடை வந்து சேலத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் நகைக்கடை வீதியில் இருக்குங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து தங்கம் 916 BIS ZTM 22 carat hallmark நகைகளுக்கு செய்கூலி இல்லை, சேதாரத்தில் 50% டிஸ்கவுண்ட் இருக்குது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. அதனால் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. மற்றபடி நீங்கள் கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமல், காமாட்சி விளக்கு, அருணாக்குடி, குத்து விளக்கு இந்த மாதிரி ஐட்டம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாதுங்க. வெள்ளி ரேட் மட்டும்தான். அன்னைக்கு என்ன மார்க்கெட் ப்ரைஸோ வெள்ளி ரேட் மட்டும்தாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது நகை ரெக்குயர்மெண்ட் இருந்தால் தயவு செய்து வாட்ஸ்அப் நம்பருக்கு, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ரெக்குயர்மெண்ட்டை தெரியப்படுத்துங்க, நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். ரொம்ப நன்றிங்க. Thank you.